Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் நம்ம தொடர்ந்து செல்ல ஸ்டிச்சுடு joint saree collections பார்த்துட்டு இருக்கோங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரியை நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் மதனகோபால சுவாமி கோயிலுக்கு நேர் எதிரில் இருக்குது. அதாவது தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி போ வீதி போகிற டேர்னிங்லேயே தான் நம்மளோட கடை. ஸோ எப்போ வேணாலும் நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்து மெட்டீரியல் ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஃபர்தராக உங்களுக்கு தேவைப்படுற ஆர்டர்ஸை நீங்கள் ஆன்லைனில் ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்ம விதவிதமாக ரகரகமாக கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் வாரத்தில் ஏழு நாளுமே உண்டு. மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து நைட் நைன் ஓ கிளாக் வரைக்கும் ஷாப் இருக்கும். ஸோ இந்த டைம்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலுமே ஷாப்பில் விசிட் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். முதலாவது பார்க்குறது இந்த மாதிரி நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான ஜார்ஜெட் மெட்டீரியலுங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. இதில் யூஸ் பண்ணிருக்கிறது வந்து ஃபாயில் பிரிண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. நம்ம ஜாயிண்ட் சாரீஸ்ல யூஸ் பண்றது எல்லாமே பிராண்டட் ஐட்டம். எப்பவுமே இந்த கான்ட்ராஸ்ட் பார்டர் அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே ஒரு கிரேஸ் இருக்கும். Code number four seven four. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ இது எல்லாத்துலயுமே உங்களுக்கு பிளவுஸ் இருக்குங்க. பிளவுஸ் இப்போ நேற்று வீடியோல கூட ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பிளவுஸை பத்தி மென்ஷன் பண்ண மாட்டீங்கன்னு. நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்றோம், இந்த மாதிரி எல்லாத்துலயுமே பிளவுஸ் இருக்கும். பிளவுஸ் வந்து ஒரு சில இப்போ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் இருக்கு. ஸோ நீங்க பிரிச்சு பிளவுஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்க இதே பிளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம். ஏன்னா ஸ்லீவுக்கு வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடுது, பாடி சாரி கலர்லேயே வந்துடுது. ஸோ நீங்க இந்த பிளவுஸை யூஸ் பண்ணலாம். பிளவுஸ் எல்லாத்துலயுமே இருக்கு. எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் பிளஸ் மீட்டர்ஸ் தான். இந்த மாதிரி சாரி கலர்லேயே இருந்தாலும் சாரியில உள்ள பேட்டர்னை விட டிஃப்ரெண்டா இருந்தா அதை பிளவுஸ்ன்னு சொல்லி நம்ம மென்ஷன் பண்ணி காமிச்சிருப்போம். அப்படி மென்ஷன் பண்ணாத சாரீஸ்ல எல்லாத்துலயுமே ரன்னிங் பிளவுஸ் இருக்கு அப்படிங்கறது அர்த்தம். இது பல்லு, இது பாடி. இது இந்த ஒரு வீடியோக்கு மட்டும் இல்ல, நான் இது வரைக்கும் போட்ட ஆயிரம் வீடியோக்கும் சரி, இதுக்கப்புறம் போட போற லட்சக்கும் சரி, இதே தான் அர்த்தம். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குங்க. இது பல்லு, பாடி. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. இப்போ இந்த மாதிரியான சாரி கலருக்குலாம் அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஹெவியான ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் வியர் பண்ணா எவ்வளவு அழகா இருக்கும்னு. எல்லாத்துலயுமே கம்பல்சரியாவே உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. பல்லு, பாடி பாக்குறதுக்கு அப்படியே பின்னி சில்க் மாதிரியே இருக்கா. இந்த எல்லாமே நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சைஸ் கொடுக்குறோம். பார்டர்ல உருவம் இருக்கு. அந்த ஒரு சாரியில மட்டும்தான் உருவம் இருக்கு. உருவம் இருந்தா நீங்களே ஜூம்ல தான் பாக்குறீங்க, உங்களுக்கே தெரியும். அது போக நம்மளும் சொல்லிடுவோம். சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பல்லு. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கங்க. அப்பதான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் நீங்க உடனே உடனே பார்க்க முடியும். பல்லு, பாடி. இந்த ஜாயின் சாரீஸ் அப்படிங்கிறது ஒரு ஒர்க்கிங் உமன்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். இப்போ ஏன்னா மெஜாரிட்டி இதில் பட் நம்ம நூற்றுல தொண்ணூறு பேர் இதை பர்ச்சேஸ் பண்றவங்க எல்லாமே ஒர்க்கிங் உமன்ஸ் தான். அது போக எந்த ஒரு கவர்மெண்ட் ஹாலிடேவா இருந்தாலும் கண்டிப்பா நம்ம வீடியோ போட தான் செய்யறோம், தீபாவளி பொங்கலா இருந்தா கூட. இது blouse, body. So working womens அந்த மாதிரியான டயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இப்போ தீபாவளி கடைக்கு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சாரீஸ் நீங்க நிறைய பார்ப்பீங்க. ஏன்னா இப்போ தீபாவளிக்கு தான் இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் லான்ச் ஆகுது ஃபுல் சாரிலே. இது பல்லு, பாடி. நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ற எல்லாருமே குறைஞ்சபட்சம் வீட்டில் வச்சோ இல்லை ஒரு சின்னதாக கடை வச்சோ சேல் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தான்.
கடையே வச்சிருந்தாலும் இப்போ இந்த நேற்று வரைக்கும் அவங்க என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிருப்பாங்க. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ்ல ஒரு அஞ்சு பீஸ் பர்ச்சேஸ் பண்ணா போதுன்ற மாதிரி நினைப்பாங்க. அப்ப அவங்களாம் பத்து பீஸ் தான், ஐம்பது பீஸ் தான், நூறு பீஸ் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக எத்தனை பீஸ்னாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றோம், அவ்வளவுதான். இப்போ நமக்கு அதாவது நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாமே ரீட்டைல் கஸ்டமர்ஸ் தான், ஒன்று ரெண்டு தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு முப்பது சாரியோ ஐம்பது சாரியோவே போட்டா போதும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. நல்ல ஒரு சில்வர் ஜரியில ஃபாயில் பிரிண்ட்ஸ் வருது. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்க கேட்குற சாரி அவைலபிள் இல்லை அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பல்லு, பாடி எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டர் அப்படிங்கிறது எல்லாருமே விரும்பக்கூடியது. பல்லு, பாடி இந்த கலர்லாம் எல்லாரும் அடியும் புடியுமா எனக்கு இந்த கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ நம்ம காமிச்சிருக்கிறதே ஒரு அறுபது பீஸ் தான். அதுல ஒரு பதினஞ்சு பீஸ் இந்த கலராகவே போட்டுட்டோம். கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் அவ்வளோ அழகா இருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அந்த சாரி கலருக்கும் இது ஒரு half white colour sequence border border கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மதுபானி பேட்டர்ன்ல உங்களுக்கு ட்ரைபல் டிராயிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ், பாடி, பல்லு நல்ல ஒரு ஒயிட் அண்ட் பிளாக் மாதிரியான காம்பினேஷன், மதுபானி பேட்டர்ன், பிளவுஸ். ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ரகரகமா விதவிதமா ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பல்லு, பாடி, பிளவுஸ். நிறைய பேர் லைக் பண்ணவே மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணீங்கன்னா எங்களுக்கு பிசினஸ்க்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும். இது பிளவுஸ், பாடி. நமக்கு ஆர்டர் பண்றவங்க கூட இது பண்றது கிடையாது, இது லைக் பண்றது கிடையாது. அதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிச்சு அப்படின்னா உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடுறாங்க. இது பிளவுஸ். இந்த சாரி கலருக்கும் பிளாக் கலர் பார்டருக்கும் உள்ள இருக்க ஃபிளாரல் டிஜிட்டல் ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் பிளவுஸ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு ஜரி பட்டா பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி புட்டாஸ் இருக்கு. பிளவுஸ் அந்த சாரி கலருக்கும் ஜரி பார்டருக்கும் பல்லுக்கும் உள்ள வந்திருக்க பேட்டர்ன்ஸ்க்கும் பிளவுஸ்க்கும் ரொம்ப அழகா இருக்குங்க. நல்ல ஒரு ஜரி பார்டர். இது ஒரு ப்ளூ கலர். பிளாக் கலர்ஸ் வந்துச்சுன்னா நம்மளே பிளாக் கலர்னு மென்ஷன் பண்ணிடுவோம். பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு sequence work border, Madhubani pattern, blouse, zari border, pallu, body, blouse. Colour shade பாருங்க எவ்வளவு அட்ராக்டிவா இருக்குன்னு. இது எல்லாமே இன்பில்டாவே ஒரு ஷைனிங்கோடய வரும். பிளவுஸ் ஒரு ஒயிட் வித் பிளாக் காம்பினேஷன், பார்டர்ல சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Blouse white with black combination, blouse நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு கெட்டி ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபிளவர் ஃபிளாரல் பேட்டர்ன், பல்லு, பாடி, Blouse, self border, blouse, white with black combination. பார்டர்ல உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Blouse, blouse, body, floral pattern, pallu, body, colour shade பாருங்க. பிளவுஸ் நல்ல ஒரு zari border, pallu, body, blouse, zari border, pallu, body, blouse, self border, பாடிக்குள்ள fly floral pattern, blouse, நல்ல ஒரு ஜரி பார்டர், பல்லு. நீங்க கேட்குற சாரீஸ் அவைலபிள் இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போங்க. Code number five eight six. Blouse black கலர்ல சீக்வன்ஸ் ஒர்க் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ட்ரைபல் டிராயிங் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ், நல்ல ஒரு ஜரி பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன், பல்லு, பாடி, பிளவுஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Code number five eight nine. Collections எல்லாமே பாருங்க எவ்வளோ பெட்டரா இருக்குன்னு. ஜஸ்ட் டூ டபுள் நைன் தாங்க. எல்லாமே the best collections. Usual Binny silk அப்படின்னா ட்ரை வாஷோ இல்லை மைல்டா ஷாம்பு வாஷ் தான் பண்ண முடியும். போகவே கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க் இல்லாத மாதிரியான சைஸ் நீங்க வாங்கிக்கலாம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட, கான்ட்ராஸ்ட் ஃபிளாரல் பேட்டர்னோட, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துருது. நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன், கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுல மாடு மாதிரியான உருவம் இருக்கு. இது பிளவுஸ், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், இது பிளவுஸ், நல்ல ஒரு contrast border, pallu, body, blouse, contrast border, pallu, body, blouse, நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், பிளவுஸ். அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் உள்ள வந்திருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி பல்லுவோட இந்த அளவுக்கு நல்ல ஒரு பெட்டரான பேட்டர்ன் வித் பிளவுஸோட வந்துருது. கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் இருக்கு. Code number three one two. நம்ம முதலாவது பார்க்குறது லட்சுமிபதி சாரீஸ்ங்க. Code number one nine five. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்ல இந்த மாதிரி ஜரி பாலிஷ் கொடுத்தா பிளவுஸ் வந்துருது. லட்சுமிபதி சாரீஸ்ல நம்ம உங்களுக்கு த்ரீ தேர்ட்டி த்ரீ ஃபிஃப்டிக்கெல்லாம் சேல் பண்ணிருக்கோம். இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் டூ செவன்ட்டி கொடுத்துருக்கோம். டூ செவன்ட்டிக்கு சிங்கிள் சாரி கூட ஃப்ரீ ஷிப்பிங் கூட கொடுக்குறோம். இது சாரியோட பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. பிளவுஸ் நல்ல கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஜரி பாலிஷ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அந்த கலர் டெக்ஸ்சரே ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி சீக்வன்ஸ் மாதிரியான ஜரி லைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான மெட்டீரியல்னு பாருங்க. எல்லாமே வியர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்குங்க. ஜஸ்ட் டூ செவன்ட்டி தான்.
நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கு இந்த மாதிரி. பல்லு, பிளவுஸ், நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் பிளவுஸ். எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்ங்க. கலர் ஷேட்ஸ் தான் ரொம்ப நல்லா இருக்கு. டூ ஒன் டூ லட்சுமிபதியில எப்பயுமே கலர் ஷேட்ஸ் ரொம்ப அருமையா வரும். இது பிளவுஸ். மெட்டீரியலா இருக்கட்டும், ஃபேப்ரிக்கா இருக்கட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இது பிளவுஸ். அந்த பேட்டர்னா இருக்கட்டும், டெக்ஸ்சரா இருக்கட்டும், எல்லாமே இந்த லட்சுமிபதிக்குன்னே தனி ஒரு பேட்டர்ன்ஸ். இதெல்லாம் பாருங்க, அது ஒரு மல்டி கலர்ல ஃபிளாரல் பேட்டர்னோட பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரி பாலிஷோட கான்ட்ராஸ்ட் பார்டரோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட வந்துருது. நீங்க கேட்குற சாரி அவைலபிள் இல்லை அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இது பிளவுஸ். இருக்கிறதுல எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு, பாடி, பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன், பல்லு, பாடி, பிளவுஸ். எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கு. ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட்ல உங்களுக்கு நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் இருக்கு. அந்த ஃபிளாரல் பேட்டர்ன்லேயே பிளவுஸ் வந்துருது. நல்ல ஒரு டெக்ஸ்சர், அதாவது கலர் ஷேடு உங்களுக்கு நல்லா இருக்கு. அதுக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபிளாரல் பேட்டர்ன். இது பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பார்டர், நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. எல்லாமே நல்ல ஒரு ஜரி பாலிஷோட இருக்கு. இது பிளவுஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னோட வந்துருது. கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் கொடுத்து அதில் ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பெஸ்டா இருக்குங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட இந்த மாதிரி வித் பல்லுவோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் கொடுத்துருக்கு. இதோட ப்ரைஸ் எல்லாமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். பிளவுஸ் சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா, தமிழ்நாடுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்ஸ்க்கு டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். பிளவுஸ் மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலுங்க. எல்லாம் பிராண்டட் பகல்புரி மெட்டீரியல், ஆப்பிள் பிராண்ட்ல வரக்கூடியது. பல்லு, பாடி, பிளவுஸ் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரியே இந்த மாதிரி வித் பிளவுஸோட ஒரு பெட்டரான மெட்டீரியல்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இங்க பாருங்க, அதுல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மல்டி கலர்ல பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லு, பாடி, பிளவுஸ் வியர் பண்ணீங்கன்னா அட்டகாசமா இருக்குங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பிளவுஸ். இதுலயும் இந்த மாதிரி சின்னதா உங்களுக்கு கோபுரம் பார்டர் வருது. இது பிளவுஸ். கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு.
பிளவுஸ் அந்த சாரி கலருக்கும் இந்த மாதிரி மல்டி கலர்ல லீஃப் பேட்டர்னுக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் ரொம்ப அழகா இருக்கு. எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ் அன்னன்னைக்கு நீங்க புக் பண்ற சாரீஸ் நாங்க அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீடைல்ஸ் கொடுத்துருவோம். பிளவுஸ் நம்ம கிட்ட இந்த சாரீஸ்னே ஒரு தனி ஃபேன் ஃபாலோவிங்கே இருக்கு. பிளெயின் சாரீஸே நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. அது இந்த மாதிரி ஜரி பாலிஷோட வரதுல ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். Code number one six eight. Colour ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு அருமையா இருக்குன்னு. இதுலயே இவ்வளவு கலர் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறோங்க உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா கலர் வேணும், நீங்க இந்த கோட் நம்பர் கேட்குறீங்க அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்றனாலும் இந்த சாரீ இந்த கலரே நம்ம கிட்ட சோல்ட் அவுட்னு அர்த்தம் இல்லை. இந்த வீடியோக்குள்ளேயே இந்த கலரே வேற ஒரு கோட் நம்பர்ல அவைலபிளா இருக்கும். Just two fifty. இதெல்லாம் சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, கலெக்ஷன்ஸ் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அதுலேயே தான் உங்களுக்கு ரிப்பீட் ஆகிக்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர் இருக்கிறதுல எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான சாரீஸ். ஃப்ரெண்ட்ஸ்குள்ள, சிஸ்டர்ஸ்குள்ள, கொலீக்ஸ்குள்ள அப்படின்னு சொல்லி நீங்க செட்டா வியர் பண்ணோம் அப்படின்னாலும் ஒரே மாதிரியான கலர் புக் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பேத்துக்கு இதே கலர் வேணும், அஞ்சு பேத்துக்கு இதே கலர் வேணும்னாலும் இந்த வீடியோக்குள்ளே இருக்கும், பார்த்து புக் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்பரண்டா இருக்குமா அப்படின்னு கேட்பீங்க. டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடிய சாரீஸை நம்மளே சொல்லிடுவோம். இது ஒரு பூனம் சாரீஸ் மாதிரி ஒரு அளவுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா தான் இருக்கும். அதாவது பூனம் சாரி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா பிளைன் சாரீஸ் இல்லையா, அப்ப இதுக்கு மேல வந்து உங்களுக்கு பேட்டர்ன் இல்லை, ஒரு பிளைன் சாரீஸ் தான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுல இருக்கும். அதுலேயும் பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இது உங்களுக்கு நீங்க அதை லைட்டிங்ல பாக்குறீங்க, கீழே பிளாக் பேக்ரவுண்ட் இருக்கு, அதாவது ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் மேல இருக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா தெரியுது. அதுக்காக டிரான்ஸ்பரண்டாவே இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு பூனம் அளவுக்கான டிரான்ஸ்பரண்ட் இந்த சாரீஸ்ல இருக்கும். இது பிளைன் சாரின்றதுனால எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வீடியோ பாத்தீங்க அப்படின்னா உடனேவே அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. Code number one nine three அவைலபிள்னு சொன்னா இமீடியட்டாவே பே பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இல்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், அதாவது இதுலயே ரெண்டு சாரி எடுத்து நீங்க இந்த சாரியோட பிளவுஸ் அதுக்கும் அந்த சாரியோட பிளவுஸ் இதுக்கும் நீங்க கான்ட்ராஸ்டா மேட்ச் பண்ணீங்கனாலும் ரொம்ப அழகா இருக்கும். ஜஸ்ட் டூ சிக்ஸ்டி தான். இன்கேஸ் நீங்க கேட்குற சாரி அவைலபிள் இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். எல்லாமே அதாவது வீடியோல இதுல எந்த அளவுக்கு கவர் ஆகுன்னு தெரியல, நேர்ல பார்க்க ரெண்டு கண்ணு பத்தாதுங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. தயவு செஞ்சு இது என்ன கலர் அது என்ன கலர்னு கேட்காதீங்க. நல்ல கலருக்கே நமக்கு கலர் பேர் தெரியாது. இது கொஞ்சம் உங்களுக்கு வீடியோல கலர் மாறியும் தான் தெரியும். அதாவது நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே அப்படியே நேரடியா வரப்பயே இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்ப நேர்ல பாக்குறப்பவே இந்த மாதிரி இருக்கிற, அதாவது இந்த மாதிரி ஷைனிங் இருக்கிற இடத்துல ஒரு கலரா இருக்கும், ஷைனிங் இல்ல இங்க ஒரு டார்க் கலரா தெரியும், இங்க ஒரு லைட் கலரா தெரியும். ஸோ இந்த ஷைனிங் இருக்கிற சாரீஸ், இந்த டூயல் டோன் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒரு ட்ரெண்டியான சாரீ வியர் பண்ணோம் அப்படின்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். என்ன டோன் அப்படிங்கிறத நீங்க வீடியோல பாத்துடுறீங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இருக்கிறதுல எது வேணும்னாலும் நீங்க செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Code number one zero four. Single சாரியா பர்ச்சேஸ் பண்ணிங்களாலும் தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். எல்லாத்துலயுமே இந்த ஃபிளாரல் பேட்டர்னுக்கு அவுட்லைன்லாம் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. பல்லு இந்த மாதிரி கீழே ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் வர்றப்ப நீங்கள் ப்ளீட் எடுத்து வியர் பண்ணுறப்ப அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேர் இதை வியர் பண்ணிடலான்ற ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தீங்க.
இன்கேஸ் நீங்க கேட்குற சாரி அவைலபிள் இருந்தாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். அது code number three one three. நல்ல ஒரு சாட்டின் பட்டா பார்டர் இருக்கு. இந்த இருக்கு இல்லையா, இது பிளவுஸ். இது எல்லாமே லட்சுமிபதி பிராண்டோடது. சாட்டின் பட்டா பாடிக்குள்ள ஃபுல்லாவே கிளிட்டர்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு குவாலிட்டியான American georgette material, Black colour, பாடிக்குள்ள fly floral pattern இருக்கு, விஸ்காஸ் பார்டர் இருக்கு. இது பிளவுஸ். லட்சுமிபதி பிராண்டை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது. பிளவுஸ், பாடி நல்ல இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சாரிக்கு மட்டும் இல்லை, ட்ரெஸ் மெட்டீரியலுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இது பிளவுஸ். ஜஸ்ட் டூ டபுள் நைனுக்கு கொடுக்குறோம். நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் பிளவுஸ். நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்து பார்டர்லையும் சரி பாடிக்குள்ளையும் சரி உங்களுக்கு சாட்டின் பட்டா கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் அந்த கிளிட்டர்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. பிளவுஸ் இந்த மாதிரி லைட் கலர்ஸும் இருக்கு, டார்க் கலர்ஸும் இருக்கு. இது பிளவுஸ். உங்களுக்கு என்ன மாதிரியான கலர் ஷேட் வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிளவுஸ் இந்த ஒரே வீடியோல கிட்டத்தட்ட ஒரு ஒன் சிக்ஸ்டி சாரீஸ் பார்க்க போறோங்க. இது பல்லு, பாடி இருக்கிறதுல உங்களுக்கு எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்க கேட்குற சாரி அவைலபிள் இல்லை அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். பிளவுஸ் அவைலபிள் லிஸ்ட்டை பார்த்து இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ் இது எல்லாமே உங்களுக்கு லட்சுமிபதி பிராண்ட் அப்படிங்கிறதுனால மெட்டீரியல் நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டா இருக்குங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. பிளவுஸ் நல்ல ஒரு டார்க் கிரே ஷேடு. அந்த பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒர்க் வரப்ப எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. இது பிளவுஸ், பல்லு. குரூப்ல ஜாயின் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. இது பிளவுஸ். அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் அன்னன்னைக்கு பாருங்க. பிளவுஸ் அப்பதான் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சாரீஸ் உங்களால மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ண முடியும். இது பிளவுஸ். உள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் இருக்கு. அதுல சீக்வன்ஸ் கிளிட்டர்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. கலர் ஷேட்ஸ்லாம் ஒன்னு ஒன்னு நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. பிளவுஸ் எப்பவுமே இந்த லட்சுமிபதி சாரீஸ் நம்மளை டிசப்பாயிண்ட் பண்ணவே செய்யாது. இது பிளவுஸ், பாடி. ஜாயின் சாரீஸ்ல வேற எந்த மெட்டீரியலுமே நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க கூட லட்சுமிபதி சாரீஸ் தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இது பல்லு, பாடி, பிளவுஸ். இதுக்கு மேல என்னங்க வேணும்? பிளவுஸ். இப்போ சேல்ஸுக்குன்னு பர்ச்சேஸ் பண்றவங்களா இருக்கட்டும், உங்க ஓன் யூஸ்க்கு நீங்க ஒரு டென் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்களா இருக்கட்டும், ஜஸ்ட் டூ செவன்ட்டி கிடைச்சிடுது. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரி. ஆக்சுவலாக இது கூட சாரியோட பேக் சைடு, இதுதான் ஃப்ரண்ட் சைடு. ஃப்ரண்ட் சைடுல இந்த நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் நல்ல ஒரு பாடி, பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு பார்டர். நல்ல ஒரு டார்க் கலர் சாரீஸ் விரும்புறவங்க இந்த மாதிரியான சாரீஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். இது பிளவுஸ். பார்டர்லையும் சரி பாடிக்குள்ளையும் சரி சாட்டின் பட்டா யூஸ் பண்ணிருக்காங்க. இது பிளவுஸ். கலர் ஷேடு எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலர் ஷேடுன்னு பாருங்க. பிளவுஸ், பாடி எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க.
நீங்க எந்த அளவுக்கு லேட்டா பாக்குறீங்களோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு சாரீஸா சேல் ஆகிக்கிட்டு தாங்க இருக்கும். இது பிளவுஸ், பாடி எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கணும். நீங்க கேட்குற சாரீ சோல்ட் அவுட்னே சொல்லக்கூடாது. நீங்க எதிர்பார்க்குற எல்லா சாரீஸையும் புக் பண்ணணும் அப்படின்னா அவைலபிலிட்டி உடனே செக் பண்ணணும். அவைலபிள்னு சொன்னா அந்த நிமிஷமே பே பண்ணணும். சிலர் மற்ற ஸ்டெப் எல்லாம் பண்ணாலும் அவைலபிள்னு சொன்னா அப்ப பே பண்ண மாட்டீங்க, அப்புறம் ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு பே பண்ணலாமான்னு கேட்குறீங்க, அப்ப அது சோல்ட் அவுட் ஆயிடுது. இது பல்லு. பே பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் வேண்டியது கிடையாது. நீங்க என்ன வேலைனாலும் பார்க்கலாம். இது பிளவுஸ். நாங்க ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்லயே கூட உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் டீடைல்ஸ் கொடுத்துருவோம். இது பிளவுஸ். பார்சல் நீங்க கொடுக்குற அட்ரஸ்க்கு உங்களுக்கு டோர் ஸ்டெப்ல வந்துட போகுது. பிளவுஸ், பல்லு, ஒரு விஸ்காஸ் பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பல்லு. மெட்டீரியல் பாருங்க, அதாவது நம்ம நீங்க நேர்ல டச் பண்ணி பாத்துட்டீங்க அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணாம விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இது பிளவுஸ். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பெஸ்டா இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன் கொடுத்து இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்கு. பிளவுஸ். இது ஒரு பிளாக் கலர் பிளவுஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கங்க. பிளவுஸ் பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இருக்கு. நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க. பிளவுஸ், பாடி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ் சின்னதா ஒரு விஸ்காஸ் பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ் இது எல்லாமே இந்த மாதிரி விஸ்காஸ் சாரீஸ். பிளவுஸ் அதாவது சாரி வந்து உங்களுக்கு அமெரிக்கன் ஜார்ஜெட் மெட்டீரியல் இருக்கு. பார்டர் விஸ்காஸ்ல கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். நல்ல ஒரு viscose border, floral pattern blouse. உங்களுக்கு என்ன கலர் ஷேட் வேணாலும் நீங்க புக் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். நல்ல ஒரு சாட்டின் பட்டா பார்டர், அதுக்கு மேல உங்களுக்கு பிங்க் காப்பர் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இது பல்லு, பாடி, பிளவுஸ். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க கான்ட்ராஸ்ட் லீஃப் பேட்டர்ன்ஸ்க்கும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. விஸ்காஸ் பார்டர், பாடிக்குள்ள ஃபிளவர் நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன். இது கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இது ஒரு டார்க் கிரே மாதிரியான ஷேட். இது பிளவுஸ். ஜஸ்ட் பிளீட்ஸ் கடையில போற மாதிரி ஒரே ஒரு ஜாயிண்ட் இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் இது பிளவுஸ். நீங்க நம்ம சேனல்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான பிரைஸ் கிடைச்சிருக்கு. இது best collections. Blouse, satin border, blouse, பல்லு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், சாட்டின் பட்டா பார்டர், பல்லு, பாடி நல்ல ஒரு பிங்க் காப்பர் ஜரி இருக்கு. இது பிளவுஸ், விஸ்காஸ் பார்டர், பிளவுஸ், நல்ல ஒரு viscose border, pallu, body, blouse, blouse, body எல்லாமே லட்சுமிபதி பிராண்டோடது. பிளவுஸ், விஸ்காஸ் பார்டர், அதுக்கு மேல உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு, இதெல்லாமே பிங்க் காப்பர்ல ஃபாயில் பிரிண்ட்ஸ். நீங்க ஃபுல் சாரில கூட இந்த மாதிரி பிங்க் காப்பர்ல பாத்திருக்க மாட்டீங்க. இது பிளவுஸ், நல்ல ஒரு விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு.
பிளவுஸ் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் இருக்கு, ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. இது சாட்டின் பட்டா பிளவுஸ். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி மல்டி கலர் தான் உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதில் கிளிட்டர் லைன்ஸ் இருக்கு. இந்த இருக்கு இல்லையா, இது வந்து உங்களுக்கு பிளவுஸ். இந்த மாதிரி லைட் கலர்ஸ் வேணும் அப்படின்றவங்களுக்கு லைட் கலர்ஸ் இருக்கு. பிளவுஸ். டார்க் கலர்ஸ் வேணுன்றவங்களுக்கு டார்க் கலர்ஸ் இருக்கு. இது ஒரு ரங்கோலி சில்க் மாதிரியான மெட்டீரியல், கிட்டத்தட்ட ஒரு சாட்டின் மாதிரியான மெட்டீரியல் இது. இது பிளாக் கலர் பிளவுஸ். பிளவுஸ் நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன், விஸ்காஸ் பார்டர், பல்லு, பாடி. மெட்டீரியல் எல்லாமே நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்ட் மெட்டீரியலுங்க. பிளவுஸ் ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். இது பிளவுஸ். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு ஷைனிங் இருக்கு. பிளவுஸ், பாடி அருமையான கலர் ஷேட். பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு. இது பிளவுஸ். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் நீங்க அவைலபிள் லிஸ்ட்டை பார்த்து இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். இது பிளவுஸ். சாட்டின் பட்டா பார்டர், பிளவுஸ், பல்லு. இது ஒரு பிளாக் கலர். இந்த மாதிரி பிளாக் கலர் தான் நம்மளே பிளாக் கலர் மென்ஷன் பண்ணிடுவோம். பல்லு, பாடி, பிளவுஸ், பிளவுஸ், பாடி. இது கீழ்பக்க பார்டர், நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இது மேல் சுத்து. மேல் சுத்துக்கு இந்த மாதிரி ஃபுல் லென்த்துக்கு ஃபாயில் பிரிண்ட் வந்துருது. நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் பிளவுஸ். உங்களுக்கு இந்த மாதிரியான ஃபேப்ரிக் வீடியோல பாக்குறப்பவே தெரியும். இந்த மாதிரியான ஃபேப்ரிக் மட்டும் ரங்கோலி சில்க் மெட்டீரியல். இது பிளவுஸ், பாடி, நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ். ஷேட்ஸ் ஒன்று ஒன்றும் அருமையான கலர் ஷேட்ஸுங்க. பிளவுஸ் நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், பாடிக்குள்ள ஃபிளை ஃபிளாரல் பேட்டர்ன், பல்லு, பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள ஃபிளை இந்த மாதிரி ஃபிளாரல் பேட்டர்ன், பிளவுஸ், பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் கொடுத்து அதில் கிளிட்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன். இது பிளவுஸ். எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. எல்லாமே இந்த மாதிரி என்ன கலர்னே சொல்ல முடியாத மாதிரி நல்ல ஒரு பிளெண்டட் கலர்ஸ் தான் இருக்கு. இது பிளவுஸ்.